நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எந்திரம் மந்திரம் தாயத்து பார்ட் 2. இந்த பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்திரங்கள் 9 வகையாக இருக்குது. அது 9 முக்கியமான மனிதர்களோட பயன்பாட்டுக்கு இப்போ கரண்ட்டில் நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதோட விஷயங்கள் தெரிஞ்சு பயன்படுத்துகிறாங்க, சில பேர் தெரியாமலும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ஒரு தெளிவான ஒரு பதிவு தான், எளிமையான பதிவு தான் இது. 9 வகையான தற்போது தேவைக்கான எந்திரங்கள், இப்போது ரொம்ப முக்கியமான எந்திரங்கள் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீசக்கரம் எந்திரம் முதலாவது. ஸ்ரீசக்கரம் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் பார்த்திங்கன்னா காரிய சித்தி எந்திரம், அதே போல் அஷ்டலக்ஷ்மி எந்திரம், தொழில் விருத்தி எந்திரம், அப்புறம் வந்து வாஸ்து எந்திரம், எதிரி விஜய எந்திரம், நவகிரக எந்திரம், தன்வந்திரி எந்திரம், சந்தான கோபால எந்திரம்னு ஒரு 9 எந்திரம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான மனிதர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் மனிதர்களை காப்பாற்றக்கூடிய எந்திரங்கள். இது முறையாக நம்ம உருவேற்றி பூஜை செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் நிச்சயமாக வேலை செய்யும். இதில் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற எந்திரம் வந்து எந்திரங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய நவகிரக எந்திரம்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. சிவராஜ எந்திரம் கூட அதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எந்திரம் தான் ஸ்ரீசக்கர எந்திரம். இது நிறைய கோயில்களில் இருக்குது. அந்த கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த கோயில்கள் மட்டும் செழிப்பு இல்லை, அங்கே போகிறவங்க எல்லாமே எப்பேற்பட்ட பொருளாதார சிக்கல், அப்புறம் வந்து எதிரிகளோட தொல்லைகள், எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணம், அப்புறம் வந்து செல்வ வளம் இல்லாமல் போகிறாங்க, மன அமைதி இல்லைன்னு போகிறாங்க, ஆன்மீக ஞானத்துக்காக போகிறாங்க, எதிர்மறை ஆற்றல் நீக்கிறதுக்காக போகிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒருங்கே சரி பண்ணுற ஒரே ஒரு எந்திரம் தான் இது. இது வீட்லேயும் வச்சு பூஜை பண்ணுறாங்க, கோயில்கள்லேயும் இருக்குது. உங்களுக்கே நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக சொன்னால் காஞ்சி காமாட்சி, திருவானைக்காவல் வந்து அகிலாண்டேஸ்வரி, காதில் வந்து தொங்கட்டானா இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரம் முதலாவது எப்படின்னா ஆதிசங்கரர் தான் இதை உருவாக்குனது. இந்த ஆதிசங்கரர் இதை உருவாக்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உக்ரமான இருக்கக்கூடிய காமாட்சி, அகிலாண்டேஸ்வரி, இதுமாரி உக்ர தன்மையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்கள் வந்து நன்மை பயக்குமானா அந்த அளவுக்கு நன்மை பயக்காது, செவி சாய்க்கவும் கூடாது. இது பிரபஞ்சத்துக்கு எதிரானதாக இருக்கும். உக்ரம்ன்றது அழித்தலுக்கு உண்டான சக்தி. அது அது நன்மை எப்படி செய்ய முடியும்? ஸோ அப்போ சாந்தம்ன்றது தான் அன்புக்கு வரும். அன்பு தான் உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்களை பண்ணித்தரும். ஸோ அப்போ அந்த சாந்தப்படுத்துறதுக்காக ஆதிசங்கரர் உருவாக்குனது தான் இந்த ஸ்ரீ சக்கரம். இது காஞ்சி காமாட்சி அம்மனை சாந்தப்படுத்தியிருக்கு. திருவனைக்காவில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி காதில் தொங்கட்டானா பிரதிஷ்டை செய்து அவங்க சாந்தமாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே சாந்தமாக என்ன நடக்கும் அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் உக்ரமான தன்மை கிட்ட வந்து எதுவுமே நல்ல விஷயங்களை பெறுறது ரொம்ப கடினம்.
அது வந்து அழித்தலுக்கு உண்டான குணம் தான் அது. சாந்தம்ன்றது வந்து இன்னொரு பேர் வந்து சாந்தத்துக்கு வந்து செழிப்புன்னு பேர், ஆக்சுவலாக வளமைன்னு பேர். அந்த சாந்தத்தில் இருக்கக்கூடிய தன்மையில் தான் நம்ம எது வேணால் கேட்டால் பெற முடியும். ஸோ அந்த தன்மைக்கு மாற்ற எந்திரம் தான் இது. இந்த எந்திரத்தில் வந்து எந்திரங்கள்லே ராஜான்னு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, இந்த எந்திரங்கள் எல்லா வகையான கோளாறுகளையும் முறையாக பூஜை செஞ்சால் ஒரே எந்திரம் சரி பண்ணிடும். இதில் அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இது முறையாக நம்ம பயன்பாட்டில் கொண்டு வந்தால் எல்லா பிரச்சனையுமே ஒரே ஒரு எந்திரம் சரி செய்யும். அதான் எந்திரங்களை ராஜான்னு சொல்லக்கூடியது. இப்போது இந்த கோயில்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருவேற்காடு கருமாரியம்மனில் ஸ்ரீசக்கரம் இருக்குது, மாங்காடு கோயிலில் ஸ்ரீசக்கரம் இருக்குது, தென்குன்றத்தூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய காத்தாயணி அங்கேயும் ஸ்ரீசக்கரம் இருக்குது. அகிலாண்டேஸ்வரி ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதே போல் இந்த ஸ்ரீசக்கரத்தோட பெருமைகளை சொல்லக்கூடிய நூல்கள் பார்த்தோன்னா சௌந்தரிய லகரியில் சொல்லியிருக்காங்க, லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்ரீசக்கரத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ஒரே விஷயந்தான், ஸ்ரீசக்கரம் ஒரு வீட்டில் பூஜை செய்து ஆவகனப்படுத்துகிறாங்க அப்படின்னா செல்வ வளம் நிச்சயமாக கூடும், மன அமைதி கிடைக்கும், ஆன்மீக ஞானம் பிறக்கும், எதிர்மறை ஆற்றல் அது எப்படியா இருந்தாலும் சரி, பில்லி சூனி ஏவல் செய்வனை எல்லாமே இருந்தாலும் அது விலகும், அணுகாது திரும்ப. அது முறையாக நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே ஒரே எந்திரம் பண்ணுது பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இது குபேரனோட ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்தது இந்த சக்கரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு பாதத்துக்கு கீழே ஸ்ரீ சக்கரம் வச்சுருப்பாங்க நிறைய இடங்கள்ல. ஏன்னா இது லக்ஷ்மியோட ஆசீர்வாதத்தாலையும் லக்ஷ்மியோட இந்த செல்வ செழிப்பையும் இந்த எந்திரங்களில் வரக்கூடிய முக்கோணங்களில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஆதிசங்கரர் என்ன பண்ணார்னா, காஞ்சிபுரத்தில் வறட்சி ஏற்பட்டது ஒரு சமயத்தில். இந்த ஸ்ரீ சக்கரத்து மேலே ஒரு பசுமையான ஒரே ஒரு குச்சியை வச்சு நீங்கள் மந்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போது யூடியூப்பில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீ சக்கர கட்கமாலா அப்படின்ட்டு ஒரு மந்திரம் இருக்குது. இது மாதிரியான மந்திரங்களை அவர் உச்சாரணம் செய்து அந்த ஊரையே மழை பெய்து செல்வ செழிப்பாக மாறிச்சு, பசுமையாக மாறி பஞ்சத்துலேருந்து வறுமை நீங்கி செழிப்பு நிலைக்கு திரும்பியது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு எந்திரம் தான் இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து நான் மந்திரமாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸ்ரீ சக்கர கட்கமாலான்ற மந்திரம் நீங்கள் இந்த எந்திரத்துக்கு வந்து உரியதான மந்திரம், நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். வீட்டிலே யூடியூப்லேயே இருக்குது, பார்த்துங்க. அதே போல் இது பிரபஞ்சத்தோட ஏக பிரம்மத்தன்மை, அதேமாரி ஓம் என்ற பிரணவத்தையும் மையமாக கொண்டது இது. அதனால தான் இங்கே நெகட்டிவிட்டி எதுவுமே வராதுன்றது. அதே போல் இதில் ஸ்ரீம் என்ற அந்த அந்த ஒரு வார்த்தை என்றது இங்கே எந்திரங்களில் வடிவங்களாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்ரீம்னா மகாலட்சுமி குறிக்கக்கூடியது, செல்வ வளத்தை வசீகரிக்க தன்மை கொண்டது. இது எல்லாமே இந்த எந்திரத்தில் உண்டு. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே காளிகாம்பல்ல, பாரிஸ் காளிகாம்பல்ல நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா கூட ஸ்ரீ சக்கரம் இருக்குது. அங்கே குபேரனே வந்து வழிபட்ட இடம் தான். அதனால தான் நிறைய பேர் சினிமா செலிப்ரிட்டிஸ், விஐபிஸ் எல்லாமே அங்கே போனவங்க எல்லாமே அந்த அம்மா ஆசீர்வாதம் இல்லாமல் இங்கே எதுவுமே செழிப்பாக இங்கே சென்னையில் வராது. ஒரு சென்னையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறனாலும் அங்கே தான் போகிறாங்க. ஒரு புதிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோன்னாலும் அங்கே தான் போகிறாங்க. பெரிய பெரிய ஆட்கள் அங்கே போகிறவங்க எல்லாமே எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து அங்கே வந்து கேட்டது கிடைக்குது. அங்கே போய் நீங்கள் உணரலாம். ஸ்ரீ சக்கரத்தோட பெருமைக்காக சொல்கிறேன். மாங்காடு காமாட்சி இருக்குது, ஏகப்பட்ட கோயில்களில் இருக்குது. அந்த ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை முறையாக செய்யப்பட்ட இடங்களில் செழிப்பு வளமை எப்பயுமே உண்டு. அது ஆதிசங்கரர் தான் நிறைய கோயில்களில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். தனி ஒருவரால் பண்ண முடியாது. பழமையான கோயிலில் ஆதிசங்கரர் தான் பண்ணியிருக்கிறார். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து நீங்கள் வீட்டில் வெண்மையான மலர்களில் ஒரு திங்கட்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். உங்களுக்கு கல்வி அறிவு யாருன்னா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க அதை முயற்சி செய்யலாம். அதே போல் பார்த்திங்கன்னா கலைகளில் தேர்ச்சி பெறத்துக்கும் இந்த திங்கட்கிழமை வாசம் நிறைந்த வெண்மையான நிறங்கள் கொண்ட பூக்கள், மல்லிகை உதாரணம், சம்பங்கி, அதுமாரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா தாமரையும் துளசியும் ஸ்ரீசக்கரத்தில் நீங்கள் வழிபாட்டுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா தன ஆகர்ஷணமும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். அதே போல் நீங்கள் மஞ்சள் நிற பூஜை பொருட்கள், குறிப்பாக வந்து உங்களுக்கு விராலி மஞ்சள் யூஸ் பண்ணுறது ஸ்ரீ சக்கரத்துக்கு அருகில் வச்சு, அதே போல் மஞ்சள் நிற மலர்களை பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா நோய்கள் அகலும், உங்களுக்கு தீராத வழக்குகள் வந்து தீரும். அமாவாசையிலேருந்து அடுத்த பிரதமைன்ற கூடிய முதல் தேதியிலேருந்து அந்த 15 நாள் நீங்கள் முறையாக இந்த ஸ்ரீசக்கரத்தை, அந்த ஸ்ரீசக்கர கட்கமாலான்ற மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் பூஜை செய்தீங்க அப்படின்னா மனநல பாதிப்பு நீங்கிடும். அது யாருக்கோ சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு மனநல பாதிப்பு வந்து நீங்கும். இது பெரிய விஷயம் அது. அதே போல் இது தாராம்பிகை என்ற மூல மந்திரம் இருக்குது. அதை கொண்டு நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு வேலை வாய்ப்பு முயற்சி செய்கிறவங்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும், வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும், தொழிலில் வந்து லாபம் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம் எந்த இடத்துல இருக்குதோ அங்கே மகாலட்சுமி அப்படியே உட்காந்துருவாங்க. அதே போல் கெட்ட சக்திகள் உடனே வெளியேறிடும்.
இப்படிப்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் வந்து முறையான சரியான வழிபாட்டில் இருக்கிறவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்திங்க. இதை வந்து பிரிண்டட் பண்ணுறது நீங்கள் வந்து ஜபத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பிரிண்டட் பண்ணப்பட்ட எந்திரங்கள், கையால் எழுதப்பட்டது மட்டும்தான் உங்களுக்கு வந்து முழுமையான பலனை தரும். இந்த எந்திர பயன்பாடு ரொம்ப இந்த காலத்தில் நிறைய பேர்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. சில பேருக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இது நாமளும் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். முன்னாடி இருக்க வீடியோவு எந்திர மந்திரம் தாயத்துக்கு அதை பார்த்துட்டு வந்தவங்களுக்கே பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இது 2100 ரூபா கட்டணத்தில் சிறப்பாக பண்ணி தருவோம். அதை பூஜை வழிபாட்டு முறைகளும் உங்களுக்கு அது எங்கே வச்சு வழிபாடு பண்ணணும், எந்தெந்த நாளில் எப்படி எப்படி பண்ணணும் எல்லாமே கொடுத்துருவோம். நீங்கள் இதை பண்ணி பார்த்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெளியே வரலாம். நன்றி, வணக்கம்.